ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மகாதசா வந்து ஆரம்ப தசா காலமாக இருக்கு. ஸோ இந்த புதன் தசா வந்து மொத்தம் பதினேழு வருட காலம். ஜென்ரலாகவே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு நல்ல தெய்வ அனுகூலம் நிறைந்த நட்சத்திரம்னு சொல்லலாம் ரேவதியை. அதான் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். அண்ட் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் சாதகமாக இல்லை ஜாதகத்துல அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்டது அண்டு கண்ணு சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் கொஞ்சம் நிறையா இருக்கும். அடிக்கடி தலைவலி வர்றது, நரம்பு வீக்காக இருக்கிறது, இல்லைன்னா காது கேளாமை, இந்த மாதிரியான நோய்வாய்ப்படுவதற்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஆஹ் நல்ல தனம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை. அவங்கள்ட்ட எப்படி நீங்கள் ஒரு பத்து ரூபா கொடுத்தா கூட அதை எப்படியாவது ஒரு நூறுரூவா ஆக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் அவர்களிடத்தில் உண்டு. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு பிஸ்னஸ் மென்டாலிட்டி, ஒரு பிஸ்னஸ் மைண்டோட இருப்பாங்க. அண்ட் அவங்களுக்கும் ஒரு தெய்வ அனுகூலம் நிறைந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். என்ன நேயர்களே, பன்னிரண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்திற்கும் தசா ஆரம்ப காலம் என்ன அப்படிங்கிறதும் அதனுடைய சில விளக்கங்களையும் நம்ம பார்த்தாச்சு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.